வெள்ளிக்கிழமை மாலை ஒரு சிறிய தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே நம்ப முடியாது. இன்று அந்த ரகசியத்தை பார்க்கலாம். இந்த திருவிளக்கு வெறும் தீபம் அல்ல, இது மகாலட்சுமியின் அருள் கதவை திறக்கும் சக்தி. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் ஏற்றும் தீபம் உங்கள் வாழ்க்கை பாதையை ஒளிர வைக்கும் ஒளி. அந்த ஒளியால் கடன் சுமை கரையும், வீட்டில் சண்டை நோய் விலகும், செல்வம் பாக்கியம் மகிழ்ச்சி பெருகும், குழந்தைகளுக்கு கல்வி அதிர்ஷ்டம் கிடைக்கும், கணவன் மனைவி இடையே அன்பு உறுதியாகும். பூஜை எளிது. அகல் விளக்கில் நெய் ஊற்றி பச்சை திரை வைத்து தீபம் ஏற்றுங்கள். தாமரை அல்லது துளசி வைத்து பூஜை பண்ணுங்கள். குங்குமம் வைத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்று 21 முறை ஜெபியுங்கள். தீபத்தை பார்த்து உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். ஒரே ஒரு தீபம் உங்கள் விதியை மாற்றும். வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை செய்தால் மறைந்திருக்கும் அதிர்ஷ்ட கதவு திறக்கும். நீங்களும் செய்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை நீங்களே காண்பீர்கள். இந்த வீடியோவை உடனே பகிருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மகாலட்சுமி அருள் கிடைக்கட்டும்.